இன்றைய நாள் சிறப்பு. இன்று சஷ்டி விரதம். இன்று சஷ்டி. இன்று சஷ்டி விரதம் என்றால் என்ன, அதனை ஏன் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்காக விரதம் இருப்பார்கள். விரத நாட்கள் அதிகம் இருந்தாலும் சஷ்டி விரதத்திற்கு என்று தனி பெரும் சிறப்பு உண்டு. இந்த சஷ்டி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போமா? சஷ்டி விரதம் என்றால் என்ன? கந்த சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமான் அசுரனை அழித்ததை சைவ சமயத்தவர்கள் பெரும் விழாவாக கொண்டாடுவது வழக்கம். அந்த விழா தான் சஷ்டி விரத விழா. சஷ்டி விரதம் வந்து ஐப்பசி மாதம் முதல் பன்னெண்டு நாட்கள் நடக்கும். சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் மணமாலை சூடும் வாய்ப்பு உருவாகும். பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இந்த விரதம் இருந்து வழிபட்டால் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். அது இல்லாமல் குழந்தை பேறு உண்டாகும் வாய்ப்பும் வந்து சேரும். இதுதான் முக்கியம். குழந்தை பேருக்காகத்தான் இந்த சஷ்டியில் விரதம் இருப்பாங்க. மாதா மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதி என்று காலையில் நீராடிவிட்டு முருகப்பெருமானை தியானித்து நாம் என்ன கோரிக்கைக்காக விரதம் இருக்கிறோமோ அந்த கோரிக்கையை மனதில் நினைத்து கொண்டு விரதத்தை தொடங்க வேண்டும். சஷ்டி விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை வளரும் என்று முன்னோர்கள் கூறுவார்கள். அதனால்தான் சஷ்டி விரதம் இருந்தால் குடும்பத்திற்கு நல்லது. ஆவணி பிறந்து விட்டால் சதுர்த்தி திதியில் விநாயகருக்கு விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுகிறோம் அல்லவா? அதை போல விநாயகர் சதுர்த்தி என்பது ஒரு சிறப்பான திதியாக நாம் கொண்டாடுகிறோம். அதே போல் ஐப்பசி பிறந்துவிட்டால் ஆறுமுகனுக்கு விழா எடுக்கும் நாள் தான் இந்த கந்த சஷ்டி திதியாகும். இந்த சஷ்டி திதி என்பது ஆறாவது திதியாகும். ஆறுமுகனுக்கு ஆறாவது திதியில் ஐப்பசியில் எடுக்கும் இந்த விழாவிற்கு நாம் கலந்து கொண்டாலோ அல்லது விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாலோ மணமாலை சூடும் வாய்ப்பும் உண்டாகும், மகப்பேறு உண்டாகும் வாய்ப்பும் வந்து சேரும்.
சஷ்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் என்பது பழமொழி. சஷ்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் என்பது பழமொழி. இந்த பழமொழி நாளடைவில் மருவி சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் என்று மாறி மாற்றம் பெற்றுவிட்டது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையான கருப்பையில் குழந்தை வளரும் என்பதுதான் இதனுடைய பழமொழிக்கான அர்த்தம். ஆனால் இப்போது அது மருவி சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படின்ற மாதிரி மருவி விட்டது. அது உண்மையான விளக்கம் வந்து திதியில் முருகனுக்கு விரதம் விரதம் இருந்தால் அகப்பை எனப்படும் கருப்பையில் குழந்தை உருவாகும் என்பதை குறிப்பதாகும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர் இந்த விரதத்தை முறையாக மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டால் அழகான குழந்தையை பத்து மாதங்களில் பெற்று மகிழ்வார் என்பது ஐதீகம். மாத மாதம் திதி வித விரதம் இருந்தால் விதி மாறும் என்பது நம்பிக்கை. மாத மாதம் திதி விரதம் இருந்தால் விதி மாறும் என்பது நம்பிக்கை. எனவே ஒருவருக்கு விதிக்கப்பட்ட விதி மாற வேண்டுமானால் திதி பார்த்து விரதம் இருந்து அதற்குரிய தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு என்ற விதியை இறைவன் மாற்றியமைத்த கதையை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதை போல நமக்கு விதிக்கப்பட்ட விதி எதுவாக இருந்தாலும் அதை மாற்றும் ஆற்றல் விரதங்களுக்கு உண்டு. பெரும்பாலும் சஷ்டி விரதம் இருப்பவர்கள் கோவிலில் சென்று அங்கேயே தங்கி விரதம் இருப்பது வழக்கம். அப்படி விரதம் இருப்பவர்கள் அருகில் உள்ள நீர்நிலைகளில் ஆறு, கடல் ஆகியவற்றில் தினமும் நீராடி விரதத்தை மேற்கொள்வது வழக்கம். ஆயிரக்கணக்கானோர் திருச்செந்தூரில், அதாவது திருச்செந்தூர் கோவிலில் தங்கி விரதம் மேற்கொள்வது வழக்கம். இவர்கள் தினமும் காலையில் கடலில் குளித்துவிட்டு பின்னர் அங்குள்ள நாழி கிணற்றில் குளித்து முருகப்பெருமானை தரிசித்து விரதத்தை தொடங்குவார்கள். கோயிலில் சென்று விரதம் இருக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே விரதம் இருக்கலாம். சாப்பிடாமல் இறைவனை எண்ணி இருப்பதுதான் இந்த விரதம். அதுதான் இந்த சஷ்டி விரதம். அப்படி சாப்பிடாமல் இருக்க முடியாதவர்கள் கோயிலில் கொடுக்கப்படும் பால், பழம் சாப்பிடலாம். தேன், தினைமாவு என கொடுக்கும் பிரசாதத்தை வாங்கி சாப்பிடலாம். காலை மற்றும் மாலை வீட்டருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும். வீட்டருகில் முருகன் கோயில் இல்லை என்றால் வீட்டிலேயே முறை முருகனோட புகைப்படம் அல்லது சிலையை வைத்து வழிபடலாம். அதை வழிபட்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். சஷ்டி விரதம் இருந்தால் கிடைக்கும் பலன்கள் பெரும்பாலும் குழந்தை வரம் வேண்டித்தான் இந்த சஷ்டி விரதம் இருப்பது வழக்கம்.
ஆனால் அப்படி இல்லை. பல்வேறு செல்வங்களை அள்ளித்தர வல்ல முருகப்பெருமானை சரணடைவதற்கு இந்த விரதம் ஏற்றது. குழந்தை வரம், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், வியாபாரம் செழிக்க வேண்டும், நல்ல வரன் அமைய வேண்டும், ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் போன்ற பதினாறு சம்பத்துகளையும் வேண்டி இந்த விரதம் இருக்கலாம். நம்பிக்கையோடு முருகப்பெருமானை எண்ணி விரதம் இருந்தால் குழந்தை வரும் மட்டுமல்ல, வரம் மட்டுமல்ல, குழந்தை வரம் மட்டுமல்ல, அனைத்து வகை செல்வங்களையும் முருகப்பெருமான் நமக்கு அள்ளி அருளி செல் செய்வார். சஷ்டி விரதம் இருக்கும் முறை எப்படி விரதம் இருக்கணுன்றது. விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்து குளித்து சுத்தமாக இருக்க வேண்டும். முருகன் படத்திற்கு மஞ்சள் பொட்டு வைத்து ம பூக்கள் போட்டு முருகனை போற்றி பா பாடலை பாடி, முருகன் பாடல்களை பாடி, அதாவது கந்த சஷ்டி கவசம் கூட பாடலாம், கந்த குரு கவசம், இந்த மாதிரி பாடல்களை பாடி, முருகன் பாடல்கள் பாடி பூஜை செய்ய வேண்டும். காலை முதல் மாலை வரை விரதம் இருப்பவர்கள் எப்போதும் இந்த விரதத்தை முடிப்பது என்று எப்போது இந்த விரதத்தை முடிக்க வேண்டும் என்றால், காலை முருகனை போற்றி பாடிய பாடலை மனநிறைவோடு பூஜை செய்து இந்த விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும். சிலர் காலையிலிருந்து தண்ணீர் குடிக்காமல் கூட இந்த விரதம் இருப்பார்கள். அப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பது ஐதீகம் இல்லை. விரதம் எடுப்பது எவ்வளவு முக்கியமோ அதுபோல நமது உடல் நலமும் நமக்கு முக்கியம். அதனால் தண்ணீர் குடிக்க குடிக்கலாம். இன்று கந்த சஷ்டி விரதம், அதாவது சஷ்டி விரதம் இன்று. அன்புடன் மு. தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.